இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அருமையான ஒரு நாடகம். இன்னைக்கு மூன்று ஞானிகள், உண்மையிலே அவர்களுக்கு வழிகாட்ட தோன்றியதுதான் அந்த விண்மீன். அதான் நம்ம கோயிலில் ஃபுல்லாக போட்டிருக்கிறோம். நம்முடைய வீடுகள்லையும் நாம் வந்து நட்சத்திரத்தை நாம் வந்து வைத்திருக்கிறோம். அதனால் இன்றோடு இந்த நட்சத்திரம் எல்லாம் நாம் வந்து எடுத்து விடுவோம். அதாவது இயேசுவிடம் கொண்டு செல்லும் வரைக்கும் நமக்கு அந்த நட்சத்திரம் தேவை, அதுக்கப்புறம் அது தேவையில்லை அப்படிங்கிறது தான் அதனுடைய அடையாளமாக இருக்கிறது. இந்த திருக்காட்சி விழா அல்லது மூன்று ஞானிகள் விழா அல்லது மூன்று அரசர்கள் விழா. அப்போ இந்த விழா நமக்கு வந்து இந்த நாளில் வந்து நமக்கு சிந்திக்கிறதுக்கு இன்னைக்கு பல காரியங்களை வந்து இதில் நம்ம வந்து சிந்திக்கலாம். ஆனாலும் குறிப்பாக இந்த மூன்று ஞானிகள், இந்த விண்மீன், இவற்றை மட்டும் இன்றைக்கு நாம் வந்து சிந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து விரும்புகிறேன். முதல்ல வந்து இந்த மூன்று ஞானிகள் ஐரோப்பாவில் ஒரு நகரில் வந்து இந்த மூன்று ஞானிகள் சிறுவம் வந்து இவ்வாறு அமைத்திருக்கிறாங்க. ஒரு பெட்டில் மூன்று ஞானிகளும் படுத்திருக்கிறாங்க. அப்போ அதில் வந்து ஒருவர் கண்களை முழுவதுமாக மூடியிருக்கிறார், ரெண்டாவது உள்ளவர் வந்து பாதி கண்ணை திறந்து வச்சிருக்கிறார், மூன்றாவது இருப்பவர் முழுமையாக கண்ணை திறந்து வைத்திருக்கிறார். இப்போ ஏன் இவ்வாறு இந்த மூன்று ஞானிகளுடைய இந்த சிறுபத்தை இவ்வாறு அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு கொடுக்கின்ற விளக்கம், முதலில் கண்கள் மூடியிருக்கின்றது, அவர்கள் கடவுளை அறியாமல் இருந்தார்கள். பின் கடவுளை தேடுகின்றார்கள், பாதி கடவுளை பற்றி அறிந்து கொள்ள விரும்புகின்றார்கள், முயற்சி எடுக்கிறார்கள், இறுதியில் அவரை கண்டுகொள்ளுகின்றார்கள். அவர்களுடைய இந்த விசுவாச பயணத்தை சுட்டிக்காட்டுவதாக அறியாமையிலிருந்து உண்மைக்கும் இருளிலிருந்து ஒளிக்கும் கடந்து செல்கின்ற பயணத்தை சுட்டிக்காட்டக்கூடியவர்களாக இந்த ஞானிகள் இருக்கின்றார்கள் என்பதை அந்த காட்சி வந்து நமக்கு அந்த சிறுபம் எடுத்து காட்டுகின்றது. இப்போ உண்மையில் இந்த திருக்காட்சி விழா என்பது என்ன? ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்திய விழா, அதான் கிறிஸ்து பிறப்பு விழா. அப்ப அதை யூதர்கள் மட்டும் கண்டுகொள்கின்றார்கள். ஆனால் கடவுள் உலகம் முழுவதும் இருக்கின்ற அனைவரும் கண்டுகொள்ள வேண்டும் என்று விரும்பினார். எனவே தன்னை அனைவருக்கும் கடவுளாக அவர் வெளிப்படுத்திய ஒரு விழாதான் இது. வந்து கிறிஸ்து பிறப்பு விழாவாகவே இன்னும் வந்து பல நாடுகளில் வந்து கிறிஸ்து பிறப்பு விழாவை கூட கொண்டாட மாட்டாங்க. இந்த நாளை தான் வந்து அந்த கிறிஸ்து பிறப்பு விழாவாக கொண்டாடுகின்றார்கள். அப்போ இந்த விழா நமக்கு வந்து உணர்த்தும் போது இந்த மூன்று ஞானிகள் அவங்களுடைய பெயர்கள் உங்களுக்கு தெரியும் இல்லையா? போன வருஷம் ஒரு சிலர் சொன்னாங்க. அவங்க மூன்று ஞானிகள் யார் பேரு தெரியுமா?
மெல்கியூர், கஸ்பார், பல்தசார் அப்படின்னு சொல்லி மூன்று ஞானிகள் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் ஏழு பேர் கூட வந்திருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஒரு கணக்கீடு. அப்ப இவர்கள் அவங்கள வந்து நம்ம வந்து பார்க்கும்போது முதலில் அவர்கள் இறை வெளிப்பாட்டின் வழியாக அவர் காட்டுகின்ற வழியில் பயணிக்கின்றார்கள். அவங்க வந்து எருசலேம் வரைக்கும் வந்து விட்டார்கள். இப்ப எருசலேமுக்கு வந்த உடனே எருசலேமில் அரசவையில் தான் பிறக்க வேண்டும் என்று அவர்கள் தங்களுடைய மனம் போன போக்கில் அவர்கள் தேட முற்படுகிறார்கள். இனிமே எனக்கு நட்சத்திரம் வேண்டாம், நாங்க கண்டுபிடிச்சிருவோம், இங்க வந்துட்டோமே, அரண்மனையில் தானே குழந்தை இருப்பார் என்று இயேசுவை அங்கே தேடுகின்றார்கள். அப்ப அதுவே இயேசுவுக்கே கூட அது வந்து குழந்தை இயேசுவுக்கே கூட அது ஒரு பிரச்சனையாக, திருக்குடும்பத்திற்கே அது ஒரு ஒரு பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையை உருவாக்குவதாக மாறுகிறது. இப்போ முதல் செய்தி, நாம் யாருடைய வழிகாட்டுதலில் பயணிக்கின்றோம் இல்லையா? நமக்கு சமூகம் இது சொல்லுகின்றது, பழமை இப்படி இருக்கின்றது, இதுதான் சாஸ்திரம், இதுதான் வந்து நியமம், இன்றைக்கு உலகம் கற்பிப்பது இதுதான் என்று பயணிக்கின்றோமா? அல்லது கடவுள் எனக்கு என்ன உணர்த்துகிறார், இல்லை நான் எதை செய்ய வேண்டும் என்று என் மனச்சான்றின் வழியாக ஆண்டவர் அறிவுறுத்துகின்றார் என்று பயணிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா என்ற முதல் சிந்தனையை இன்றைய இந்த விழா நாயகர்கள் நமக்கு கொடுக்கிறார்கள். இரண்டாவதாக அவர்கள் போய் ஆண்டவரை சந்திக்கின்றார்கள். அவங்க அவற்றிலிருந்து என்ன வாங்கி கொண்டு வந்தார்கள்? ஒன்றே ஒன்றுதான், மகிழ்ச்சியை மட்டும் பெற்று வருகிறார்கள். ஆண்டவரை கண்டு கண்டவுடனே பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள் என்று இன்றைக்கு நற்செய்தியில் பார்க்கிறோம். அப்ப அவர்கள் ஆண்டவரை இவ்வளவு கஷ்டப்பட்டு தேடி வந்தது அவரிடமிருந்து பெற்று செல்வதற்காக அல்ல, மாறாக தங்களிடம் இருக்கின்ற அந்த கிஃப்டை வந்து கொடையா கொடுக்கிறாங்க. அந்த ஒவ்வொரு கிஃப்ட்டுக்கும் ஒரு அர்த்தம் சொல்லுகின்றார்கள். ஒருவர் தங்கம் கொடுக்கிறார். தங்கம் என்பது அவருடைய இறைத்தன்மை, அரசருக்கெல்லாம் அரசர் என்பதன் அடையாளமாக இருக்கிறது என்று சொல்வார்கள். அதே போல தூபம், அப்ப அந்த தூபம் வந்து அவருடைய இறைத்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்று. கடவுளுக்கு மட்டும்தான் நம்ம தூபம் காட்டுவோம். அந்த இறைத்தன்மையை வெளிப்படுத்துவதாகவும், அந்த வெள்ளை போளம் என்பது இறந்த உடலுக்கு அந்த பூசக்கூடிய அந்த ஒரு நறுமண தைலம். அப்ப இயேசு இறந்த போது கூட அந்த பெண்கள் அந்த நறுமண தைலத்தை எடுத்துக்கிட்டு தான் அவருடைய கல்லறைக்கு வந்தார்கள். அப்போ இதை உணர்த்துவதாக, அதாவது இயேசுவோட அரசருக்கெல்லாம் அரசர் என்றும், அவர் கடவுளாகவும் இருக்கிறார், அதே சமயத்தில் மனிதராகவும் இருக்கிறார், மனித பலவீனத்தோடும் இருக்கிறார் என்பதை சுட்டிக்காட்டுவதாக அந்த காணிக்கைகள் அமைகின்றது. ஆக இதை தொடர்ந்து அவர்களிடம் இருக்கின்ற இந்த ஒரு பண்பு, நான் ஆண்டவரை சந்திக்க வேண்டும், அப்ப எதற்காக என்றால் அவர் என்னை மகிழ்ச்சியால் நிரப்புவார். இல்லை, இயேசு சொல்லுகின்றார் யோவான் நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரம் பதினோராவது இறைவார்த்தையில், என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கும், உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறும். அப்போ இன்றைக்கு நாமளும் கோயிலுக்கு வர்றோம் இல்லையா? நம்ம வந்து எதுக்காக வர்றோம்?
இல்லை ஆண்டவர்கிட்ட வணங்குறதுக்காக வர்றேன், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறதுக்காக வருகிறேன், அதுக்காக மட்டும்தான் வர்றேன் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா? இல்லை நம்ம ஆண்டவர்கிட்ட வர்றோம் அப்படின்னா பெரிய பட்டியல் போட்டு வர்றோம். ஏன் நீங்க போடுற பட்டியல்லாம் ஆண்டவருக்கு தெரியாதா? உங்களுடைய தேவைகள், நீங்கள் அறியாத தேவைகளையும் கூட கடவுள் அறிந்து வைத்திருக்கிறார் என்பதை நான் நம்புகிறோம் என்றால் எதுக்காக நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும்? அப்ப நம்ம கேட்கும்போது நம்ம கேட்கிற எல்லாமே கிடைக்குமா? ஒருத்தவங்க மழை வேணும்பாங்க, ஒருத்தவங்க மழை பெய்யக்கூடாதும்பாங்க இல்லையா? செங்கசூளை வச்சிருக்கவங்க மழை பெய்யக்கூடாதும்பாங்க, நெல் நட்டிருக்கவங்க மழை பெய்யணும்பாங்க. அப்போ ஒவ்வொரு தொழிலுக்கும் மாறும். நம்ம எல்லாரும் கடவுள்கிட்ட கேட்கிறோம். அப்போ ஒவ்வொருத்தருடைய வேண்டுதலையும் நிறைவேற்றினா கரெக்டா வயல்ல மட்டும் மழை பெய்ய வச்சுட்டு செங்கசூளையில் மட்டும் மழை பெய்யாம வைக்க முடியுமா? அப்போ ஆண்டவருக்கு தெரியும் எதை செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும் என்று. அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருக்கு நன்றி செலுத்துபவர்களாக அவருடைய உடனிருப்பு என்பது நமக்கு தேவையான ஒன்று. அவர் மட்டுமே என்னுடைய மகிழ்ச்சியை நிறைவு செய்யக்கூடியவர் என்பதை உணர்ந்து அவருடைய பாதுகாப்பை, அவருடைய உடனிருப்பை எதிர்நோக்கி இருப்பவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் இவர்கள் நமக்கு கற்றுத்தரக்கூடிய இன்னொரு பாடமாக இருக்கிறது. இப்ப அழகா இன்னைக்கு மூணு நட்சத்திரம் இல்லையா, வித்தியாசமா இந்த நட்சத்திரங்கள் பேசுவதாக அது அமைந்திருக்கிறது. அப்ப இந்த விண்மீன் இயேசு பிறந்த காலத்தில் அந்த தோன்றிய அந்த விண்மீன் அப்படின்னு பார்க்கும்போது வரலாற்று பூர்வமா ஏதாவது இருக்குதா அப்படின்னு தேடி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த காலகட்டத்தில் ஜூபிட்டர் என்ற ஒரு விண்மீன் அல்லது விண்மீன் தொகுப்பு, ஒரு சில நட்சத்திரங்கள் அது கூட்டமா வந்து தோன்றியிருக்கலாம் அப்படின்னு அது அந்த ஒன்று அந்த காலகட்டத்தில் தோன்றியிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுகின்றார்கள். இது வரலாற்று பூர்வமாக இல்ல உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்று என்று நாம் சொல்ல முடியாது என்றாலும் அப்ப அந்த காலகட்டத்தில் தோன்றிய ஒரு விண்மீன் என்றால் என்ன அப்படின்னா ஜூபிட்டர் என்ற ஒன்று, அது விண்மீன் அல்லது விண்மீன் தொகுப்பு என்று சொல்லுகின்றார்கள். அப்போ இந்த விண்மீன் வழிகாட்ட அவர்கள் வருகின்றார்கள் இல்லையா? அப்ப இன்றைக்கு இந்த விண்மீன் என்பது அது என்ன அப்படின்னா ஆண்டவரிடம் அவர்களை கொண்டு வருவது. நான் தான் தொடக்கத்துல சொன்னேன், இன்னைக்கு வந்து திருக்காட்சி பெருவிழா முடிஞ்சு ஆண்டவரை வந்து கண்டு கொண்டார்கள். அதற்கு பிறகு அதுக்கு வந்து எந்த ஒரு வேலையும் இல்லை. மாறாக இந்த விண்மீன் என்பது கடவுள் இல்லை இல்லையா? கடவுளுடைய படைப்பு கிறிஸ்துவை சுட்டி காட்டுவதற்காக அவரிடம் கொண்டு செல்வதற்காக கொடுக்கப்பட்ட ஒரு அடையாளம். ஆனா இன்றைக்கு வந்து நமக்கு வந்து எத்தகைய மனநிலை இருக்கிறது அப்படின்னு சொன்னா படைப்பு எப்படி பார்க்கிறோம், படைத்தவரை எப்படி பார்க்கிறோம். பல நேரங்களில் படைப்பை நாம் ஆராதிக்கிறோம், படைத்தவரை மறந்து விடுகின்றோம் இல்லையா? நம்ம வந்து இன்னைக்கு காலம் பார்க்கிறது, நேரம் பார்க்கிறது இல்லையா? நம்ம வந்து இந்த மாதிரி பார்க்காதவர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்னா விரல் விட்டு எண்ணி விடலாம் இல்லையா? நல்ல நேரம் பார்க்கிறது. ஆனா நமக்கு கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் நான்காவது அதிகாரம் எட்டு முதல் பத்து வரை உள்ள அந்த இறைவார்த்தைகளில் பவுல் தெளிவாக சொல்லுகின்றார்.
இல்லை, நீங்க நேரம் பார்க்குறீங்க, காலம் நேரம் இல்ல நாள் அப்படின்னு நீங்க வந்து பார்க்குறீங்க. இவ்வாறு நீங்கள் பார்ப்பதால் பஞ்சபூதங்களுக்கு நீங்கள் அடிமையாக்குகின்றீர்கள், ஆண்டவரை விட்டு விலகுகின்றீர்கள் என்று கூறுகின்றார். இதை ரோமியருக்கு எழுதிய திருமுகத்தில் முதல் அதிகாரத்தில் இருபத்தைந்தாவது இறைவார்த்தையில் இவ்வாறு படைக்கப்பட்டதை நீங்கள் ஆராதித்து ஆண்டவரை மறப்பதால் இழிவான கட்டுக்கடங்காத இழிவான பாலுணர்வுக்கு நீங்கள் உள்ளாகின்றீர்கள். நம்மள்ட்ட வந்து மொராலிட்டியே இல்லாம போகுது, கலாச்சாரம் சீரழியுது, நம்முடைய அந்த மனித பண்பிலிருந்து நாம் மிருக பண்பிற்கு மாறுகிறோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எப்போது? பஞ்சபூதங்களுக்கு நீங்கள் அடிமையாக்கும் போது. நான் இருந்த பங்குல, என்ன முதல் பங்கு மீனம்பட்டியில, அப்ப மக்கள் வருகின்றவர்களுக்கு டாய்லெட் வேண்டும் அப்படின்னு சொல்லி டாய்லெட் கட்டுவதற்கு முயற்சி செய்தோம். அப்ப எங்க கட்டுறது? அங்க கோயில் வளாகத்துல நாலு பக்கமும் இடம் இருக்குது. அப்ப எந்த இடத்துல கட்டலாம் அப்படின்னு சொல்லும்போது, எந்த இடத்துல மற்ற குடும்பங்களுக்கு வீடுகளுக்கு பாதிப்பு இல்லாமல் நமக்கும் அந்த நிலத்தை வந்து தேவை, அதாவது தேவைப்படாத நிலமாக இல்லை வேற ஏதாவது கட்டடத்துக்கு பின்னாடி தேவைப்படுமா அப்படின்னு பார்த்து ஒரு மூலை கோயிலுக்கு பின்னாடி கொஞ்சம் தள்ளி ஒரு இடத்த வந்து செலக்ட் பண்ணோம். அப்போ வந்து ஒருத்தர் சொன்னார், ஃபாதர் இது ஈசானி மூலை இல்லையா, இங்கே வந்து நீங்கள் டாய்லெட் கட்டக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இல்லை நான் இப்போ அங்கே தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தான் கட்டணும். அது மாதிரி இப்போ நம்ம வந்து ஸ்கூலுக்கு டாய்லெட் கட்ட போகிறோம் இல்லையா, நாளைக்கு நாளைக்கு வேலை தொடங்குது, இன்னைக்கு எல்லாம் வந்து பார்த்தாங்க. அப்போ இந்த முடிவு பண்ணி எந்த கட்டடத்துக்கு அங்கே பக்கத்தில் இருந்துச்சுன்னா ஸ்மெல் வரும், தூரமாக கட்டணும் அப்படின்னு சொல்லி கட்டும்போது ஃபாதர் இது கன்னி மூலை அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து. கன்னி மூலைனா இப்போ அந்த மூலையில் தான் கட்டணும், நீங்கள் அங்கே கட்டுங்க அப்படின்னு சொல்லி இப்போ வந்து கட்ட சொல்லியிருக்கிறோம். அப்போ நம்முடைய மனநிலை பாருங்கள் இல்லையா, ஈசானி மூலையில் வந்து என்ன இருக்கணும், சமையல் கட்டு எங்கே இருக்கணும், டாய்லெட் எந்த பக்கம் இருக்கணும், வாசல் எந்த பக்கம் இருக்கணும், எது வசதியாக இருக்கிறது அப்படிங்கிறது அல்ல, எந்த பக்கம் வச்சா வாஸ்து கரெக்டா இருக்கும். அப்படி என்றால் நாம எப்படி கடவுளை நம்புகிறோம் இல்லையா? மேரேஜ்ல வந்து சொல்லுவோம், ஃபாதர் நல்ல நேரம் முடிய போது நீங்க பிரசங்கம் அப்புறம் வச்சுக்கோங்க, இல்லையா முத கல்யாணத்தை வைங்க இல்லையா, தாலி கட்டணும் அந்த நேரத்தில் தாலி கட்டிட்டா எல்லாம் முடிஞ்சு போயிடும், அப்படிதானே இல்லையா? இன்னைக்கு எந்த திருமணம் இல்லை நேரம் பார்க்காம நாள் பார்க்காம நம்ம வந்து நல்ல நாள் பார்க்காம எத்தனை திருமணம் நடத்தப்படுகிறது. அப்படி நேரம் பார்த்து நாள் பார்த்து நடத்தி அத்தனை திருமணம் எத்தனை சாமியாரை வச்சு நடத்திருக்கலாம், பிஷப்பை வச்சு நடத்தியிருக்கலாம் இல்லையா? அப்ப அவற்றுக்கும் அந்த திருமண வாழ்விற்கும் ஏதாவது தொடர்பு உண்டா? நம்முடைய யதார்த்த வாழ்க்கையில இப்படி நடத்தியதால் தான் இந்த குடும்பம் சிறப்பாக இருக்கின்றது என்று எந்த குடும்பம் சொல்ல முடியும்? அப்படி என்றால் நம்முடைய நம்பிக்கை எதுல இருக்குது இல்லையா? அப்போ பவுலடியார் தெளிவா சொல்கின்றார், நீங்கள் படைக்கப்பட்டவற்றை ஆராதிக்கின்றீர்கள். இப்ப ஆண்டவர் எதற்காக படைத்தார்? தொடக்க நூலில் முதல் அதிகாரம் இருபத்தி எட்டாவது அதிக இறைவார்த்தையில் பார்க்கிறோம் இல்லையா? அனைத்தையும் படைக்கிறார். படைத்து இதை ஆளுங்கள், இதை நீங்கள் பண்படுத்துங்கள், பலுகி பெருகுங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து ஆசி கொடுக்கிறார். அப்போ படைக்கப்பட்டது நமக்கு அடிமையா, நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டது இன்று நம்மை ஆளக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
அப்ப அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு படைப்பு என்பது இல்லையா இறை வெளிப்பாட்டின் அடையாளமாக இருக்க வேண்டும். இவ்வளவு வல்லமையோடு இருக்கிறது என்றால் அப்ப ஆண்டவர் எவ்வளவு வல்லமையுள்ளவராக இருப்பார் என்று நமக்கு இறை பிரசன்னத்தை உணர்த்தக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்போ இறைவன் படைத்ததை இவ்வளவு ஆற்றல் மிக்கது என்றால், இல்லை எனக்கு வந்து மழை பெஞ்சு வெள்ளம் வந்துச்சு, யாராலையுமே ஒன்றும் செய்ய முடியல. அப்போ எவ்வளவு வளர்ந்த நாடுகள், அமெரிக்காவா இருக்கலாம், சீனாலாம் எவ்வளவு தொழில் வளர்ச்சி பெறுகிறது. ஆனால் ஒரு வெள்ளப்பெருக்கு, ஒரு தொற்று நோய் வந்தால் ஒன்றும் இல்லாமல் போகிறது. அப்ப இன்றைக்கு அனைத்தையும் காட்டிலும் கடவுள் வந்து எவ்வளவு வல்லமையாக இருக்கிறார். அவருடைய படைப்பை இப்படி இருந்தது என்றால் அப்ப அவர் எப்படிப்பட்டவராக இருப்பார்? அப்படிப்பட்ட கடவுள் சொல்லுகின்றார் திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்றில் ஐந்தாவது இறைவார்த்தையில், நான் உன் வலப்பக்கத்தில் இருக்கிறேன், நிழலாக நான் இருக்கிறேன், உன்னை நான் பாதுகாப்பேன் என்று ஆண்டவர் வாக்குறுதி கொடுக்கிறார். அப்ப இன்றைக்கு நம்முடைய மனநிலை எப்படி இருக்கிறது? நாம ஜோசியம் பார்க்கிறோம், நேரம் பார்க்கிறோம், நல்ல நேரம் பார்க்கிறோம், இல்ல காலம் பார்க்க, எல்லாமே பார்த்துட்டு நான் கடவுளை நம்புறேன் அப்படின்னு சொன்னா அப்ப நம்ம வந்து யாரை முட்டாளாக்குகிறோம்? நம்ம கடவுளை முட்டாளாக்க முடியாது, நாம நம்மளையே ஏமாற்றிக் கொள்ளுகிறோம். அப்போ எப்போது நாம் இதை தேடி போகிறோமோ ஆண்டவர் என்ன செய்கிறார்? கைவிட்டு விடுகிறார். அதான் பவுல் சொல்லுகிறார், நீங்கள் இழிவான கட்டுக்கடங்காத ஒரு மோசமான வாழ்வுக்கு நீங்கள் போகின்றீர்கள் என்று அவர் வந்து அங்கே எச்சரிக்கிறார். அப்ப அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு வந்து நமக்கு விவிலியம் இல்லையா இறைவார்த்தை முதல்ல வந்து நட்சத்திரத்தை பின்பற்றி வந்தாங்க. ரெண்டாவது வந்து அங்க போனாங்க. அங்க வந்து எதை பார்க்கறாங்க? விவிலியத்தை பார்த்து அறிவுறுத்துகின்றார்கள் இல்லையா? அப்போ வந்து விவிலியத்தில் சொல்லு பெத்லகேமில் தான் பிறக்கணும் அப்படின்னு சொல்லி வழிகாட்டுகின்றார்கள். அப்போ அங்கே ஆண்டவரிடம் அது அழைத்து செல்லுவதற்கு அவங்க போகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பல நேரங்களில் விவிலியத்தில் ஒவ்வொரு வார்த்தையும் பிடித்து கொண்டு இல்லையா, இந்த இப்படி ஒரு வார்த்தை இருக்குது, இங்க ஒரு வார்த்தை இருக்குது, அப்ப இந்த வார்த்தை தான் இது, அல்ல இதை தான் செய்யணும், அதை தான் செய்யணும் அப்படின்னு பைபிள்ல இதுல இல்ல, அதனால நான் இதை கடைபிடிக்க மாட்டேன். அப்ப இதை மாதிரி வந்து பைபிள்ல இருக்குதா அப்படின்னு ஒரு பெந்தகோஸ்தேக்காரன் வந்து கேட்டா நம்மளால பதில் சொல்ல முடியல இல்லையா? அப்ப இன்னைக்கு பைபிள்ல வந்து ஆண்டவர் சிரித்தார் அப்படின்னு எங்கேயாவது இருக்குதா? ஆண்டவர் விளையாடினார் அப்படின்னு எங்கேயாவது இருக்குதா? இல்ல ஆண்டவர் வந்து இப்ப நம்ம ஒவ்வொன்னா கேட்கலாம். அப்ப அதெல்லாம் பைபிள்ல இல்லைன்னா அப்ப அதெல்லாம் ஆண்டவர் செய்யவில்லையா? இப்ப பைபிள் எதுக்கு எழுதப்பட்டது? கடவுளை நம்புவதற்காக, நம்பி அவரை ஏற்றுக்கொண்டு வாழ்வு பெறுவதற்காக எழுதப்பட்டது என்பதை யோவான் தன்னுடைய திருமுகத்துல இருபதாவது அதிகாரத்துல நீங்க கடைசி இறைவார்த்தையில பார்க்கலாம். அப்ப அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு வந்து ஆண்டவர் சொல்லுகின்றார், நீங்க வந்து எல்லாம் பைபிள் பைபிள்னு பாக்குறீங்களே, ஒவ்வொரு வார்த்தையா பாக்குறீங்களே, அதை துருவி துருவி பாக்குறீங்களே இல்லையா? யோவான் நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது இறைவார்த்தையில் நீங்கள் அந்த விவிலியத்தை நன்கு நீங்க பாருங்க, நான் தான் மெஸ்ஸியா என்பதை அது உங்களுக்கு சான்று பகரும் என்று ஆண்டவர் வந்து அங்கே அறிவுறுத்துகிறார். பண்புக்குரியவர்களே, இன்றைக்கு வந்து இறைவன் எல்லாவற்றுக்கும் மேலாக என்னோடு உடன் இருக்கிறார் என்பதை உணர்ந்தவர்களாக நாம வந்து நம்முடைய ஜெபமாக இருக்கலாம், நம்முடைய வந்து விவிலியமாக விவிலியத்தை பற்றி நம்முடைய அறிவாக இருக்கலாம், அதே போல நம்முடைய இயற்கை எதுவாக இருந்தாலும் சரி, நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட எதுவாக இருந்தாலும் சரி, இல்ல இறைவனுக்கு மாற்றாக இதை கடைபிடித்தால் இது சிறப்பாக இருக்கும் என்று சொன்னால் அங்கே நீங்கள் இறைவன் தேவையில்லை என்று ஒதுக்கி விடுகிறீர்கள் என்பது அர்த்தத்தை உணராமல் நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை இன்று நாம் அறிந்து கொள்வோம். எனவே அனைத்திற்கும் மேலாக இறைவனை மட்டுமே நம்புபவர்களாக நாம் வாழ்ந்து அவரது ஆசியை பெற வர வேண்டி திருப்பலியில் மன்றாடுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார்.